குட்டீஸ், இங்கே வந்து நிறைய கலர் பால்ஸ் இருக்குது. இப்போ மிஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் சொல்வேன். அந்த கலர் பால் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். ஓகேவா? யோஜனா ஸ்ரீ, ரெட் கலர் பால் எடுங்க. ஒரு பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட், வச்சுருங்க, தட்டில் வச்சுருங்க. சுசாந்த், ப்ளூ கலர் பால் எடுத்துட்டு வாங்க. Very good. Pranika, orange colour ball எடுத்துட்டு வாங்க. தட்டில் வச்சுட்டு நில்லுங்க, தட்டில் வச்சுருங்க. சித்தார்த், எல்லோ கலர் பால் எடுத்துட்டு வாங்க. நஸ்தா, பிங்க் கலர் பால் எடுங்க. நித்யா, கிரீன் கலர் பால் எடுங்க. ஓகே, இப்போ ஒவ்வொரு பால் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்க, சரியா? இப்போ மிஸ் ரெடின்னு சொன்னதும் உங்ககிட்ட இருக்கிற என்ன கலர் பால் இருக்கோ அதே கலர் பால் இன்னும் மீதி அங்கே இருக்குது. அந்த பால் எல்லாமே எடுத்துகிட்டு போய் உங்கள் தட்டில் வச்சிடணும். ஓகேவா? எல்லா பாலும் ஃபஸ்ட்டு யார் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? ரெடி, ஸ்டார்ட். போய் எடுத்துட்டு வாங்க, போங்க. உங்ககிட்ட இருக்கிற கலர் பால் மட்டும் எடுத்துட்டு வாங்க. சுசாந்த் போங்க. நஸ்தா, நித்யா போய் எடுங்க. Very good. Siddharth first yellow colour ball எல்லாமே எடுத்துட்டாங்க. Yojana second red colour ball எடுத்துட்டாங்க. சுசாந்த் தேர்டு ப்ளூ கலர் பால் எடுத்துட்டாங்க. பிரணிகா ஃபோர்த்து ஆரஞ்சு கலர் பால் எல்லாமே எடுத்துட்டாங்க. நஸ்தா பிங்க் கலர் பால் எடுத்துட்டாங்க. Very good. Nithya லாஸ்ட்டாக க்ரீன் கலர் பால் எல்லாமே எடுத்துட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க எல்லாருக்குமே.